ஏய் என்னடி வெளியே போகலான்னு கிளம்பிட்டு எங்கடி உட்காந்துருக்குற? இல்லைன்னா சொல்லு, நானாவது இன்ஸ்டா தேய்ப்பேன், நீ மட்டும் இன்ஸ்டா தேய்ச்சிட்டு உட்காந்துருக்க.
நான் பார்க்கும் போது இன்ஸ்டா தேய்க்கிற மாதிரியா இருக்கு.
அப்புறம் என்ன ஏரோப்ளேன் விடுற விளாட்டமா இருக்கு?
நான் வந்து இவ உன்னை வெளியே கூப்பிடலான்னு போட்டேன்ல, வெளியே தான் போகிறோம்,
ஆமாம், அதுதான் வெளியே போகிறோன்னு உட்காந்து எல்லாத்தையும் தேடிட்டு இருக்க. வெளியே கூப்பிடலான்னு கூப்பிட்டேன்ல, அதான் வெளியே போகிறோங்கிற. எங்கே போகிறோம்?
Purchase பண்ண போகிறோம்.
எதுக்கு Purchase? இப்போ தானே மந்த்லி Purchase பண்ண.
அட பைத்தியமே, அது மந்த்லி Purchase, இது வந்து Quarterly purchase.
என்னடி எக்ஸாம் அடி எழுதுறோம், மிட் டேர்ம் எக்ஸாமு Quarterly எக்ஸாமுன்னு எழுதுறதுக்கு.
மந்த்லி மந்த்லி Purchase பண்ணுறது மந்த்லியாக நம்ம இப்போ நம்ம சம்பளம் வாங்கணும்னு வாங்கிடுறது.
ஆ.
Quarterly பர்ச்சேஸுங்கிறது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குறது, அதுதான் வந்து Quarterly purchase.
ஓ
அங்கே தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். Welcome to D D atrocities.
ஆமாம், அது என்ன Quarterly பட்ஜெட்டு? எல்லாம் ஜாமான் தானே வாங்குற. மாதம் மாதமும் போய் காசு அளிக்கிறோம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போயும் காசு அளிக்கணுமா?
Quarterly பட்ஜெட்னா அதான் பெருசாக மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாங்கணும், அதுதான் Quarterly பட்ஜெட்.
ஏன்டி லூசு? எனக்கு மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு வாங்கினாதான் Quarterly பட்ஜெட் இல்லை தெரியுது.
எல்லாம் ஒரே அடிக்கா எல்லாமே வாங்க முடியும், அந்த அளவுக்கு நீ உனக்கு வருமானமும் இல்லைல்ல, அதனால தான் மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குறது. அதுவும் இல்லாமல் இங்கே சூப்பர் மார்க்கெட்லாம் ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க.
அப்படி என்ன வாங்குவ ஆஃபரில்? ஏ மந்த்லி மந்த்லி கூட தான் போடுவான்.
சரி, இங்கே பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் ஒரு லிட்டரு ஆயிலெலாம், அப்புறமா ஆர்பிக்கு சோப் பவுட்ரு, அப்புறமா டிட்டர்ஜென்ட் என்ன சம்திங் சம்திங் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ ஒரு லிட்டரு அப்படி இப்படின்னாலே நைன் கிராம்ஸ் டென் கிராம்ஸ் வரும். ஆனால் இதில் மூணு லிட்ரு, அப்புறமா மூணு டப்பா, மூணு கேஜி டிட்டர்ஜென்ட் ஆர்பிக்கு பல்காக வாங்கலாம்.
ஓ புஞ்சிச்சு புஞ்சிச்சு, பல்கா வாங்குறீங்க.
அதெல்லாம் பார்த்தா அதே ரேட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு கிடைக்கும்ல. This is one brain brain yeah brain
பிரெயினியா
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
யா. அப்புறம் பாதாம் முந்திரி அதெல்லாம் ஆஃபரில் போடுவாங்க.
வாங்க வைக்கல ஆஃபர் போ. எனக்கு தெரிஞ்சு இது Quarterly பட்ஜெட் இல்லை, இது ஆஃபர் பட்ஜெட்.
சரி, பக்கத்தில் ஒரு ஸ்டோர் இருக்குல்ல, வாங்கி தரீங்களா நீங்கள்?
இல்லை வேணாம், இருபது நாள்.
வாங்க வாங்கி தாங்க. முடியாது, ஏன்னா முத்தா பாப்பா இல்லை பாப்பா அப்போ இந்த மாதிரி ஆஃபரில் பார்த்தா தான் எதாவது நமக்கு தேவையானதெல்லாம் வாங்க முடியும்.
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
நம்ம அப்படிதானே குடும்பத்தை ரன் பண்ண முடியும்.
ஓஹோ ஆமாண்டா, கொஞ்சம் தட்டி தடுமாறி தாண்டா ரன் பண்ணணும்.
ஆமாண்டா, அதான் இதில் தேவையானதெல்லாம் நமக்கு.
எதுல பார்த்துட்டு இருக்கிற? என்ன ஓ ஹைடெக்கா ஆஃபர் செக் பண்றியா?
அதுவும் அவங்களுக்கு தேர்ட் ஆனிவர்சரி போனஸ் இதமா போட்டிருக்காங்கடா.
அது அவங்களுக்கு தாண்டி தேர்ட் ஆனிவர்சரி போனஸ்.
ஓ ஓ அதில் ஏதாவது ஆஃபர் வரும்லடா. அது பேர் சாஸ்லாம் இருக்குதான். அதுக்கப்புறம் ஏய் வாடா நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
சரி, இதுல பார்த்து பார்த்து என்ன பண்ற?
எனக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இதில் இது ஃபுல்லாக லிஸ்ட் போட்டிருக்கேன்.
இப்போ இப்போ நீ நோட்டு திவூஸ் நோட் புக்கை வந்து நீ ஃபோனுக்கு கன்வெர்ட் பண்ணிட்ட அப்படிதானே?
ஆமாம், நோட்டு வாங்கணும், அதுவும்
அதுவும் காசு. ஐயோ ஐயோ
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
மக்களே, நான் நல்லாதான் குடும்பத்தை நடத்த பாக்குறேன், இவ ரொம்ப கஞ்சமா பண்றா.
ரெண்டு நோட்டு தான். அதுவும் என் அம்மா சொல்ற குக்கிங்கு, என் மாமியார் சொல்ற குக்கிங்லாம் எழுதுறதுக்கே அதுக்கே நோட்டு போயிடுது.
டூ கொயர் நோட்ஸ் அதுக்கே போயிடுது.
ஆமா, கிழிச்சு கிழிச்சு ஒன்று ஒன்று நம்ம எழுத முடியாது. அதனால ரெட்மில மட்டும்தான் இது நோட்ஸ்க்குன்னு ஒன்று இருக்கும்.
சொல்லு, ரெட்மிக்கு யார் ரெட்மிக்கு ப்ரமோ பண்றா?
இல்லை, அது என்ன இப்போ ஏற்கனவே ப்ரமோ பண்ணி எல்லாரும் வாங்கிட்டு தான் இருக்கீங்க, இதெல்லாம் ப்ரமோ பண்ணி அதனால தான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு வேணும். இதெல்லாம் ஆஃபர்ல இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கும்ல.
அவங்க கொஞ்சம் பிச்சைக்காரத்தனமா இருக்குமல்ல.
டிட்டர்ஜென்ட்லாம் மூணு கிலோ என்னமோ போட்டிருந்தான்டா.
ஆ ஸோ இதெல்லாம் டிட்டர்ஜென்ட் எல்லாம் நீ மந்த்லியும் வாங்குவ குவார்டர்லி வாங்குவியா?
ஐயோ, ஃபிஃப்டீன் டிராம்ஸ்டா.
இல்லை
பக்கத்தில் இருக்கிறது மூணு கே ஒரு கேஜியே ஃபிஃப்டீன் டிராம் பார்த்தியா? ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா கொடுக்குறான்.
பாத்தியா,
மூலக்காரன்டா மூலக்காரன்.
அதை நீ மூணு மாசத்துக்கு கவர் பண்ணிடுவ.
ஆமாம், ஏன்னா துணி துவைக்கிறது இல்லைல்ல,
என்னடி சொல்ற? அப்புறம் என்னடி பண்ற? அப்புறம் துணி தண்ணியில அலசிட்டு இருக்கியாடி டிட்டர்ஜென்ட்?
கொஞ்சம் யூஸ் பண்ணுறல. வாரம் வாரம் துவைக்காம ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை துவைக்கிறோம்டா, ரெண்டு பேர் தானே.
ஏய் இங்க பாரு, கண்ட உண்மையை பேசுறியாண்டி. அப்புறம் வெளியில நம்மளை பார்த்தா கூட ஏ துணி துவைக்காதுங்க இதுங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
இல்லைங்க, சும்மா சொன்னேன். துணிலாம் துவைப்பேன், ரெண்டு வாரம் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை துவைப்பேன்.
துணியில
ஏன்னா எங்கள் ஆஃபீஸ் போகணும்ல, அதனால.
ஸோ எழுதியாச்சா எல்லாமே? போவோமா கிளம்புவோமா?
அதான்
நாலு மணிலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்க, மணி அஞ்சரை ஆச்சு.
அந்த இது பட்டை இலை கிராம்பு அதெல்லாம் எங்கள் அம்மா கிடைக்குது போட்டிருக்கான் போட்டேன். சரி வா போகலாம்.
ஸோ எழுதிட்டேன், ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன், எது எதுக்கு ஆஃபர் இருக்குன்னு நோட் பண்ணிட்டேன்.
ஆமாம், வெறும் பட்டைக்கு தான் இருக்கான் ஆஃபரு, இலைக்கெல்லாம் இல்லை, கிராம்புக்கும் இல்லை, ஏலக்காய்க்கும் இல்லை.
வெறும் பட்டை மட்டும் யூஸ் பண்ணு, எதுக்கு இலை கிராம்பெல்லாம் நமக்கு?
அப்போ பட்டை போட்டு டீ குடுக்கட்டுவா? ஏலக்காய் வேணாம்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
சாகவே அடிச்சிருவாண்டி. ஸோ போவோம்.
ஆ போகலாம் வாங்க.
A few moments later.
ம், எங்கே போகிறோம் நம்ம?
எங்கே போகிறது? நம்மளோட பாரம்பரிய கடையான நெஸ்டோ.
நெஸ்டோ.
நிறைய பேர் லூலு போவாங்க. இங்கே நிறையா இருக்குது ஆக்சுவலாக.
ஆமாம்,
இந்த மாதிரி பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வீட்டாண்டே இருக்கிறதுனால நாம் இங்கே இங்கனக்குள்ளேயே முடிச்சுக்கிறது.
ம்
ஆத்தோரமாக இருக்கிறவங்க வேறு பக்கம் போவாங்க, நம்ம பீச் ஓரமாக இருக்கிறோம்,
ஆமாங்க ஆமாங்க, பீச் ஓரமாக.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதனால இந்த பக்கம் வர்றோம் நம்ம.
ஆமாங்க,
நிறையா இருக்குது நெஸ்டோ, லூலு, மதினா, நிறையா இருக்குது சூப்பர் மார்க்கெட்ஸ்.
ஆமாம் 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 இருக்குது.
ஏ பைத்தியமே, ஆமா ஆமா ஆமா,
Still, inflation is becoming very high.
Yeah yeah.
S S எஸ்ங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறா. எல்லாம் கரெக்டாக எழுதிட்டில. ட்ராலி தள்ளுறது மட்டும் தான் என் வேலை. சும்மா அங்கே வந்து அது இருக்கா இது இருக்கா அது வாங்கினியா இது வாங்கினியான்னு என்னை கேட்டின்னு வைக்க கடுப்பாயிருவேன்.
ஆ, அது எப்படி எல்லாமே என் மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கணும்? குட்டி மைண்டு, ஒன்று பெரிய ப்ராட் மைண்டு, நீ தான் வச்சுக்கணும்.
அந்த அந்த ப்ராட் மைண்டில் தாண்டி கொஞ்சம் மூல சுவாதீனம் இல்லாதவளாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன் பார்த்தியா.
என் தப்பு தான், என் தப்பு தான். கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக இருந்துட்டேன். சின்ன மைண்டாக இருந்திருந்தா இந்நேரம்.
ஆமாம், மூணு வருஷம் கழிச்சு யோசிக்கிறான். நான் அப்போவே சொன்னேன், நான் இப்படி தாண்டா அப்படி அப்படின்னு இல்லாத வர பொடியெல்லாம் போட்டாங்க. ஐயோ என்னென்னலாம் சொன்னானா ஊரா மட்டும் இது எல்லாத்தையும் சொன்னான்.
ஊரா விட்டு கதையை சொல்லி உடனே எதுக்குடி நான் கவர் பண்ணணும்? நான் என்னோட சொந்த கதையை எழுதி கவர் பண்ணேன்.
பால்ல தேன் போடுற மாதிரி அப்படி வலிக்கிட்டு போற மாதிரிலாம் பேசுனாங்க. வெண்ணெய் தடவி இப்படி நெய் போட்டு
அதான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
எல்லாம் நடிப்பு மேடம், அதானே?
போடுற மாதிரி எல்லாம் நடிப்பு. அப்போ லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி பேசுனா என்னமோ எழுபது வயசு ப கிழவங்களா இருப்பாங்களே அந்த மாதிரி பேசுற ஆரம்பிச்சிட்டான் மூணு வருஷத்துக்கு.
ஸோ
இன்னும் எத்தனை காலம்லாம் இருக்கோ. என்ன பண்ணுறது, கழுதைக்கு வாக்குப்பட்ட மூட்டை சுமந்து தானே ஆகணும்.
என்ன ஓ மூட்டை சுமக்கு. சரி, நீ இன்னைக்கு மூட்டை சுமப்ப. என்ன சொன்னா கழுதைக்கு வாக்குப்பட்டா மூட்டை சுமக்கணும். உன்னே தான் நான் சொல்ல போறேன்.
அது அதுக்கு தானே சுமந்து தானே இவனுக்கு ஆஃபர் ப்ரைஸ். சரி காசு செலவாகாம அப்படியே போற மாதிரிலாம்
அப்படியெல்லாம் இல்லை, வர்ற லாபத்துல இவன் அடிச்சிருவா, எனக்கு தெரியும் நல்லாவே. இவளாவது
நீங்களே சொல்லுங்க, அப்படி அடிச்சு நம்ம யாரு சொத்தா சேர்த்து வைக்க போறோம்? இவங்களுக்கு தானே செய்யறோம்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
புருஷனுங்களுக்கு.
சொல்லு, உன்னை மட்டும் கேட்டா நீ ஊரே சேப்பன்னு எனக்கு தெரியும். சரி,
அப்ப கூட யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
நாடகம் மாறுறா நடிக்காதீங்க.
சரி, எனக்கு யாரு இருக்கா? ஓகே வாங்க நாம நெக்ஸ்ட்டுக்குள்ள போலாம்.
உள்ள போய் பார்ப்போம். ஆமாம்.
ஏன் புலம்பச்ச கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
One hour later.
So அக்காவோட மினிமினுக்கு சாமான்கள் வாங்க வந்திருக்கோம். மூஞ்சி மினிமினுக்கும் சாமான்கள். அக்கா உங்களோட ரெசிபி சி ரெசிபிங்கிற மாதிரி மூஞ்சியில் போகிற ப்ராடக்ட் என்னன்னு சொல்லுங்க. அக்கா எப்படி இப்படி பாலிஷாக இருக்கீங்க?
பாலிசால பான்ஸ் பவுடர் போடுங்க, sandal Pond's powder.
Sandal Pond's powder. அதுலேயும் ஆஃபரில் எதுவும் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கா.
ஆமா, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இது அந்த இதா இருக்கு, பெருசுதான் இருக்கு, குட்டியா இல்லையா?
சி வெக்கமா இல்லை? குட்டியில் சாம்பிள் பேக்கெட்லாம் தரமாட்டாங்க, பெருசு தான் வாங்கினா.
சரி,
ஏன் பாப்பா பக்கெட்டெல்லாம் கூட ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது எதுக்கு வாங்கின?
இது வந்து ஒன் டிஃபன் பாக்ஸு.
டிஃபன் பாக்ஸ் பழசாயிருச்சுன்னு வாங்கினியா?
ஆமா, பழசாயிடுச்சுல,
இது ஆஃபரில் போட்டிருக்காங்களா?
பார்க்கல நான். ஆமா நினச்சேன் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன்.
டிஃபன் பாக்ஸ் கூட ஆஃபரில் தான் வாங்குற. நீ ஆஃபர் திவு என்று அழைக்கப்படுவாய் இன்று முதல்.
வேற வழி இல்லைங்க, துபாயில குப்பை கொட்டணும்.
ஸோ டப்பாவை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைக்கிற வேலையில் பாப்பா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஏன் நீ இல்லை மேகி கேட்பல, அதனால மேகி மேகி. ஆனால் இது ஆஃபர் இருக்காது.
எதை வாங்குறியோ இல்லையோ இதை ஈஸியாக வாங்கிடுவீல்ல, ஈஸியாக சமைச்சிட்றதுக்கு வெக்கமே இல்லைல்ல நமக்கு?
வேமா சுசே இல்லைடா இல்லைடா.
கிடையாது. சரி,
ஷிட், அது எவ்வளோ பெருசா?
அது அது எவ்வளோ போய் பாரு. எனக்கு இப்படி தெரியும். நான் சொல்லிட்டேன், ட்ராலி தள்ளுறது மட்டும்தான் என் வேலை. சும்மா கண்ட எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்கக்கூடாது. பெரிய ஹைடெக் பர்ச்சேஸ் தான் பாப்பா. ஆனால் நீ ஃபோனில் எழுதி வச்சு பண்ணுற பத்தியா, என்னால் மறக்க முடியாது.
சாமர்த்தியம்.
பாப்பா என்ன தேடிட்டு இருக்கேன்?
நன்னாரி சர்பத்.
நாதாரி சர்பத்தா?
நன்னாரி சர்பத்.
நீ போட்ட நாதாரி சர்பத் தான்.
யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஜூஸ் பண்ணி கொடுக்குவாங்க. பிரகாஷ் நானே ஜூஸ் பண்ணிக்கலாமா இல்ல
பொமகிரானட்லாம் வேணாம், நீ நன்னாரி மட்டும் எடு. எதையாவது எடுத்துட்டு வாங்க, செய்ய தெரியாம செஞ்சு வகுத்தால ஓடிடும்.
ஏலக்காய் சர்பத்?
ஏய் நன்னாரி மட்டும் எடு.
நன்னாரி சரப் சிறப்புன்னு போட்டிருக்கு.
சிறப்பு தான் இங்கே, சிறப்பு தான். அதில் தண்ணி ஊற்றி லெமன் ஊற்றி தான் குடிக்கணும். நன்னாரி இங்கே இருக்குது பாரு,
நன்னாரி.
அதை எடு.
இது யாரோட டேர்?
இல்லை அவுட்லான்னு பார்க்குறேன், எனக்கு தெரியும் உன்னைய.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
உனக்கே கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? அப்படி இப்படின்னு எங்க ட்ரெஸ் எடுக்கிற இடத்துக்கு வந்திருக்க?
இந்த ட்ரெஸ் எடுக்கிற இடத்துல நான் கம்மல் எழுதணும்.
ஜிகு ஜிகா திருந்த மாட்டில.
கொஞ்சம் நல்லா கம்மல்.
அக்கா ஜிகு ஜிகு வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொக்காலாம் ஒன்றும் வாங்கலக்கா.
அந்த அக்கா போயிருச்சு. நீ
யாரை தேடுற? அங்க இருக்காங்க பாரு. யாருக்கு வாங்குறது? எனக்கெல்லாம் வாங்கி தரதே இல்லையா?
என்னடி இப்படி
அங்க இருக்காங்க பாரு, கேளு. எவ்வளவா?
டுவெண்ட்டி நைனா வச்சிருவோம்.
இது யாருக்காக பாத்துட்டு இருக்க?
வேற யாருக்கு உனக்கு தான் பார்ப்பாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சூப்பரா இருக்கு.
இதுல எல்லாம் என்ன வைப்பாங்க? எனக்கே தெரியாது.
யாருக்கு தெரியும்? வெக்க கட்டவளே.
இவன் யாருக்காக வாங்குறானோ?
இருபத்தொன்பது கிராம்ஸ் வந்து
ஏன் வாங்க, தாராள மனசுதானே நீங்க.
ஐநூறு அளவுக்கு தாராளம் இல்லை, வச்சிரு. என்ன சிம்ரன் இதெல்லாம்? இதான் குவார்டர்லி பட்ஜெட்டா?
இருடா,
அந்த அக்கா சிரிச்ச மேனிக்கு பில்லு போட்டுக்கிட்டு இருக்கு. என்ன பாப்பா டிக்கியவே ரொப்பிட்டு இருக்கிறீங்க?
அந்த அளவுக்குலாம் நான் ஒன்னும் ரொப்பல. என் மீதி இருக்கு.
ஏய், அது எப்படி கண்ணை மூடி எப்படி பேசுற? அப்படியே கண்ணை மூடி போய் பேசுற?
ஆமா, வர வரையில திட்டிட்டே வராங்க இவன்.
வராங்க இவன் என்ன திட்டினாங்க? எவ்வளோ பில் எடுத்த?
ஏன் இவ்வளவு இது பண்ற, ஏன் இவ்வளவு இது பண்ற? நான் கம்மியா தான் எடுத்திருக்கேன். நான் ஒன்னும் அவ்வளவுலாம் அதிகமா எடுத்துக்கேன். இது ஃபுல்லா ரொப்புற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்.
இது என்ன அப்புறம்? இல்லை எனக்கு புரியல, அது என்ன அப்புறம்? வர வழியில ஒருத்தரை பார்த்தேன்டி, நாலு பொம்பளைங்களை வச்சுட்டு அவர் எப்படி சமாளிக்கிறாருன்னு தெரில.
யாரு? ஏன்னா அவரு பொண்டாட்டி பேச்ச கேக்குறாரு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஏய் ஏய் என்னடா
இவன் இருக்கிறானே, வெளியே சொல்லவும் முடியல. சொன்னாலும் எல்லாரும் வந்துடுறாங்க.
அடி போய் பேசுறோம்?
என் மனசுலயும் வச்சுக்க முடியல.
பொண்டாட்டி பேச கேட்காம எப்படி வண்டி ரொப்பிட்டு இருக்கேன்?
என் வண்டியில கீ நீங்களே பாருங்க, காட்டுடா.
காட்சி.
இத நான் என்ன நான் ரொப்புன இது வாங்கினா பாரு, இது காட்டு.
ஏய் அது பண்ணு, எனக்கு பண்ணு கிரீம் பண்ணு, அது குட்டி சாப்பாடு டிப்பன்.
இது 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 கேட்டான் இவன் தான் கேட்டான்,
என்னடி ஜோதிகா மாதிரி மேகி மேகி
இது கேட்டான். அதுக்கப்புறமா இந்த இது ஏற்கனவே நான் வீட்டுக்கு வந்து கட்டுறேன். ரெண்டு அட்டை பெட்டி இருக்கு, நாலஞ்சு கத்திங்க இருக்கு. ஆனா இவன் வந்து என்னை வச்சு நான் தான் இவனை என்னமோ அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான்.
இருபது ரூபா தான் அது.
நானா சொன்னேன்? அதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கணும். இவன் உங்களுக்குலாம் இது பாருங்க, எனக்குன்னு இது மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
சரி வேணாம், கோவப்படாத.
இது ஃபுல்லா அவன் தான் சாப்பிட போறான். இதெல்லாம் அவன் சாப்பிட போறானா. அப்புறமா இந்த ஜூஸும் குடிக்க போறானா. இது வந்து என்கிட்ட இப்படி சொல்லுடி வீடியோ எடுக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற கதையெல்லாம் இதுதான். இவன் ஜூஸ் குடிப்பானா இதை வச்சு பாக்குறேன் நானும்.
இப்படி சொல்லாது.
ஜாம்பெல்லாம் நான் கேட்டேன் தான் இல்லைன்னு சொல்லல. ஊறுகாவும் நான் கேட்டேன் தான் இல்லைன்னு சொல்லல. அவ்வளவுதான். மசாலாலாம் அவனுக்கு வேணும். கரம்
ஒடியானா காசு மாலை
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
நெத்தி சட்டி.
ஆக பார்த்தா எல்லாமே எனக்காக இல்ல, நீ கூட வந்து வாங்கி எடுத்து வச்சிட்டு இருக்க, அவ்வளவுதான் இல்ல?
ஏங்க நான் மட்டுமா சாப்பிட போறேன்? நான் மட்டும் சாப்பிட போறேன். நீயும் தானே கூட இருந்து சாப்பிட போற.
ஆத்தி நீ வை, நான் சந்திரமுகி ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எடுத்து வை, கிளம்புவோம். கோவப்படாதண்ணா,
ஏ இது காலியா தான் இருக்கு. இதை ஃபுல்லா ரொப்புறதுன்னா இந்த ஃபுல்லா ரொப்புறது பாரு. இப்படி எல்லாம் பேசும்போதுதான் ஆண்டவனுக்கு கடுப்பு ஆகுது.
ஆண்டவனுக்கே கடுப்பாகுது.
நான் ஆண்டவன்.
சரி சாமி, வச்சிரு சாமி, போமா.
நீங்களே சொல்லுங்க, கம்மியா தான் பண்ணிருக்கேன்.
சரி, கம்மியாக தான் வச்சிருக்காங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத, போலாம் வா.
இந்த வீடு எப்ப வரும்னு தெரியாது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
எப்படி தான் வெளியில எனக்காவன்னு சொல்லிட்டு நீ தின்னுட்டு இருக்கியோ? கொஞ்சம் கொஞ்சமாவது இந்த வேமா சூ சூ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் இருக்கா உனக்கு?
வாய் இருக்கிறதா வாய்.
என்ன என்ன இதெல்லாம்?
இல்லை கேட்குறேன், வெளியே அந்த கிளி கிழிச்சிட்டு இவனுக்காக தான் பண்ணு வாங்கணும் அப்படின்ட்டு இப்படி எடுத்து ஒரு வாய் தந்துட்டு எனக்கு பாக்கி எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கிறேன்.
கஞ்ச விஷயம் ஒண்ணுதான் வாங்கியிருக்கான், ரெண்டு வாங்கினா என்ன
நான் வாங்கும் போது கேட்டேன், எதுக்குடா செல்லும்?
திட்டா.
ஐயோ சரி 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 சரி.
இப்படிலாம் பண்ண பாருங்களேன். நான்
என்ன மிங்கி மிங்கி என்ன மிங்கி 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 மிங்கி
நான் இவன் கார் ஓட்டுற கேப்ல வாயில நான் ஒன்று மத்துக்கிட்டதுக்கு அதுக்கு உங்களுக்கெல்லாம் காட்டி உலகத்துக்கே காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
இப்படி திருட்டு பண்ணி திங்கிறதுக்கு எதுக்கு முடிய பின்னிட்டு தெரியணும்னு எனக்கு தெரியல. மொட்டை அடிச்சு தெரியலாம், மொட்டை தீவு.
ஒரு காலத்துல லவ் பண்ணும்போது முடிய வச்சுதான் என்ன லவ்வே பண்ணான்.
அது இப்ப கேட்டாங்களா உனக்கு?
என்ன குமாரு, அவசரப்பட்டிய?
என் பேர் சொல்லி வாங்கின பண்ண எதுக்கு மேன் திருடுன?
நான் திருடல, இவன் என் கையில ஏன் கொடுத்தாண்டா வச்சுக்கோ பாப்பா. நான் கே நான் திருடுறேன்.
நான் பிரிச்சு என்கிட்ட கொடு அப்படின்னு, வண்டி ஓட்ட முடியாது பிரிச்சுட்டு என்கிட்ட கொடுன்னு. இப்படி திருட்டுத்தனமா திங்க சொல்லல. சி மானங்கட்ட.
இவ்வளவு நேரம் பேசும்போது வாய் வலிக்கும்ல, திங்க வேணாமா? நானு வயிறு இல்லையா?
சி
சி வாய் இல்லையா?
One hour later.
என்ன பாப்பா, வீட்டுக்கு வந்த உடனே காஸ்டியூமை மாற்றி காலை நீட்டுக்கு வந்துருக்குற, என்ன விசேஷம்?
ம்
இதில் யாரும் பேக் அன்பேக் பண்ணுறது?
உனக்கே தெரியாதா? வீட்டுக்கு வந்தோடனே நான் நைட்டி நாயகி மாறிடுவேன்ட்டு.
பெரிய நைட்டி இதெல்லாம் எவன்டி எடுத்து வைக்கிறது?
நீ தான் எடுத்து வைக்கணும்.
நான் எதுக்கு எடுத்து வைக்கணும்?
ஆமா, நீ தானே வர வழியில எல்லாம் என்ன திட்டிட்டே வந்திருந்த.
ஏண்டி உன் கூடயே கூட தள்ளிட்டு வந்தனே, அந்த ஒரு பாசமாவது இருக்கா உனக்கு?
அதனால தான் சரிங்க, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்லேயும் உங்கள் புருஷனை நல்லா கோவமாக பற்றி வேலை வாங்குங்க. நீங்களும் பட்ஜெட்டில் எப்படி குடும்பம் நடத்துறீங்க, என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவரை உங்களில் நான் DD atrocities. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
யார் இதை எடுத்து வைக்கிறது சொல்லுடி.
இவனு நீ தான் எடுத்து வைக்கணும், அதான் சொல்லிட்டேனே, நீ தான் எடுத்து வைக்கணும்ட்டு. இவன் வேலை செய்வாங்க, அதனால தான் இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேங்க. எடுத்து வை.